இந்த கெத்சமனே தோட்டத்தினுடைய ஜெபமும் ஆசாரிப்பு கூடாரமும் அப்படியே ஒன்னா இருக்கும். இயேசு கிறிஸ்துக்கு இப்ப கெத்சமனே தோட்டத்துக்கு போகும்போது எத்தனை சீஷர்கள் கூட இருந்தாங்க? பதினோரு பேர். ஒரு ஆள் நம்மால எஸ்கேப். அல்லேலூயா. பதினோரு பேர் இருந்தாங்க. பதினோரு பேரோட உள்ள போகும்போது எல்லாம் கவனி, அந்த தோட்டத்துல என்டர் ஆன உடனே எட்டு பேர் அந்த இடத்துல உட்கார வச்சிடறாரு. எத்தனை பேரை? சத்தமா சொல்லுங்க. எட்டு பேரை உட்கார வச்சுட்டு அவர் சொல்றார், நான் போயிட்டு வர வரைக்கும் நீங்க இங்க சும்மா உட்கார்ந்துருங்கிறார். அவனும் சீஷர் தான், ஆனா உட்கார வச்சார். புரியுதா? இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆஹ் அந்த எட்டு பேர் அடுத்தது மூணு பேரை கூட்டிட்டு போறாரு. யார் யாரு? பேதுரு, யோவான், யாக்கோப். இந்த மூணு பேரை கூட்டிட்டு போய் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறார். இவர் பயங்கரமா ஜெபம் பண்றார், நம்ம ஆளுங்க நம்மள மாதிரியே பயங்கரமா தூங்குறான். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அப்படியே ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வருவோம். பிரகாரத்துல யார் இருப்பா? யாரு இருந்தா எனக்கு என்ன, நான் இல்ல pastor. பிரகாரத்துல யார் இருப்பா? எல்லாரும் இருப்பான். எல்லாம் புறஜாதியா இருப்பான், யூதன் இருப்பான், தப்பு செஞ்சவன் இருப்பான், பாவம் பண்ண இருப்பான், அத்தனை பேர் இருப்பான். பரிசுத்த ஸ்தலத்துல யார் இருப்பான்? ஆசாரிப்பு கூடாரத்துல எல்லா ஆசாரியனும் இருக்க மாட்டான். ஆசாரிப்பு கூடாரத்துல வேலை செய்யக்கூடிய ஆசாரியர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஐயோ சொல்லுங்கப்பா. ஆஹ் மகா பரிசுத்த ஸ்தலத்துல யார் இருப்பா? பிரதான ஆசாரியன் இருப்பான். எல்லாம் என்ன பாருங்க பாப்போம். இந்த பிரகாரம் இருக்குல்ல, ஆமான்னு தலையாட்டணும். ஆஹ் பிரகாரத்துல எல்லாம் வருவான், எல்லாம் போவான். இவன் வந்து தேவைக்காக வரவன். எதுக்காக? எனக்கு ஒரு அற்புதம் நடந்தா போதுமே, என் பலவீனம் மாறினா போதுமே, கடன் பிரச்சனை அடைஞ்சா போதுமே, தேவைக்காக வரவன். அழுவான், ஜெபிப்பான், கண்ணீர் விடுப்பான். தேவையை முடிச்ச உடனே பிரகாரம் எல்லாம் பெருக்கப்பட்டிருக்கும், ஒண்ணுமே இருக்கா? அது அது ஒரு கூட்டம் தான் தேவைக்காக வந்துட்டு போறது. இங்க இங்க ஆசாரிப்பு கூட பரிசுத்த ஸ்தலத்துல வேலை செய்து பாத்தீங்களா, இதெல்லாம் வேலைக்கேத்த கூலி. ஐயோ சொல்லுங்க, வேலைக்கேத்த கூலி. அன்னை அவன் வந்து தான் தேவைக்காக வருவான். இவன் வேலை செஞ்சா இவனுடைய தேவை பூர்த்தி செய்வதற்காக வருவான். ஆனா மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கு பத்தியா, அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள கவனிங்க பாப்போம், வருஷத்துல ஒரு முறை பிரதான ஆசாரியன் போவான். உங்களுக்கு சுத்தமானவன் போக முடியாது. போகிற பிரதான ஆசாரியனே தனக்காக பலி செலுத்தி தாம் பாவ நிவிர்த்தியாக தனக்கும் சேர்த்து தேசத்தினுடைய பாவத்திற்கும் சேர்த்து பலியை செலுத்தி தான் அந்த ரத்தத்தை கொண்டு போய் அங்க கிருபாசன தண்டையில போக ஆரம்பிப்பான். அப்படி போகும்போது உள்ள போறவனுக்கு உயிர் நிச்சயம் கிடையாது, திரும்ப வருவானான்னு கிடையாது. ஆனா அவன் மட்டும் திரும்ப வந்துட்டான், தேசத்தின் தலையெழுத்தே மாறிடும். எவ்வளவு பெரிய சாபமும் மாறிடும், எவ்வளவு பெரிய வறட்சியும் மாறிடும், எவ்வளவு பெரிய பாவமும் மன்னிக்கப்பட்டுடும். அவன் வந்துட்டான்னா அந்த வருஷத்தினுடைய பாருங்க தேசத்தின் தலையெழுத்தே மாறிடும். இப்ப ஜெபம் பண்றா, ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ரத்த நாளங்கள் எல்லாம் வெடிக்குது, ரத்த வேர்வையா வருது. ஆண்டவரை பார்த்து சொல்றார், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும்.